ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரே சோஷியல் மீடியா ஃபுல்லா டாக் டாக் டாக்னு அந்த டாக் இஷ்யூஸே போயிட்டுருக்கு. அ ரொம்ப நாளா இப்போ பார்த்துட்டே தான் இருக்கேன் நானும். இப்போ நீயா நானால கூட அது அப்படியே பெரிய இஷ்யூஸா பேசுனாங்க. இப்போ இது ஏன் இவ்வளோ இஷ்யூவா பார்க்கப்படுது அப்படின்னா, அ ஒரு பக்கம் பைத்தியக்காரத்தனமா வந்து நாய வந்து ரொம்ப கொண்டாடுறாங்க ஒரு குரூப்ஸ். ஸோ அத வந்து பிராக்டிகலா லைஃப்க்கு எது ஒத்து வரும்ன்றத கூட அவங்களால பேச முடியலையே, புரிஞ்சுக்க முடியலையே அப்படின்றத ஒரு நார்மல் பிராக்டிகல் லைஃபே ரொம்ப கஷ்டப்பட்டு சர்வை பண்ற மக்கள பார்க்கும்போது அவங்களுக்கு கோபம் வருது. என்னடா இது, மனுஷன் வாழ்றதே இங்க பெரிய விஷயமா இருக்கு. முதல்ல மனுஷனுக்கு மனுஷன் ஒரு அன்பு குடுத்து பேசுங்க, மரியாதை குடுத்து பேசுங்க அப்படின்றதே பெரிய விஷயமா இருக்கு. அதுவும் டாக் எங்கெல்லாம் இருக்கோ, எந்த வீட்ல எல்லாம் வளர்க்குறாங்களோ, அந்த வீட்ல இருக்கிற ஒரு ஆண்களுக்கு மரியாதை இல்லாத தனமா நடத்துறத கூட நான் பார்த்திருக்கேன். அந்த டாகுக்கு கிடைக்கிற மரியாதை கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குது மேடம் அப்படின்னு கவுன்சிலிங்ல வந்து புலம்புறத கூட கேட்டிருக்கேன். ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் மனிதாபிமானத்தோட இருக்கிறதும் அன்பு செலுத்துறதுமே இங்க பெரிய விஷயமா இருக்கு. கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. டே டு டே நம்ம நாளைக்கு அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்றதுமே பெரிய விஷயம். நமக்கு சாப்பாடு கிடைக்கிறதா இருக்கட்டும், நமக்கு ஒரு ச இன்னைக்கு ஒரு காலையில வேலைக்கு கிளம்பி போயிட்டு ஈவினிங் நல்லபடியா திரும்பி வருவோமா இப்படின்ற போராட்டம் மனுஷனுக்கு பெரிய விஷயமா இருக்கு. அப்போ மனுஷனோட கம்பேர் பண்ணும்போது அனிமல்ஸ்க்குன்னு நம்ம மனிதாபிமானப்படுறது, இறக்கப்படுறது எல்லாம் ஓகே. பட் ப்ரியாரிட்டைஸ்னு பார்த்தா இந்த டாக் லவ்வர்ஸ்க்கே ஒரு சுச்சுவேஷன் எவ்வளவோ இப்ப வந்து ஃப்ளட் வந்தது சென்னையில. என்ன மாதிரியான ஒரு லைஃப் த்ரெட்னிங் சுச்சுவேஷன்ல எல்லாம் கூட அப்போ உங்களுக்கு உயிர் பிழைக்கணும்ன்ற தருணத்துல முதல்ல என் டாக் உயிர் பிழைச்சுக்கிட்டும், அந்த கப்பல்ல ஏறி போட்டோம், ஒரு டைட்டானிக் சுச்சுவேஷன் மாதிரியே வருதுன்னு வச்சுக்கோங்க. என்னோட டாக் உயிர் பிழைக்கட்டும், அது முதல்ல போகட்டும்னு நினைப்பீங்களா? இல்ல நீங்க முதல்ல ஏறி உங்களை காப்பாத்திப்பீங்களா? சோ இங்க மனுஷனுடைய உயிருன்றது தான் சர்வை பண்றதுன்றது ப்ரியாரிட்டைஸ் பண்ணப்படுது. அவனை நம்பி அத்தனை விஷயங்கள் இருக்கு, அத்தனை ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. பட் டாகுக்குன்னு எந்த எமோஷன்ஸும் கிடையாது. அது ஒரு அனிமல், அது டொமஸ்டிக் அனிமலா இருக்கிற வாசி நம்ம அலோவ் பண்ணியிருக்கோம், அதை வீட்டுல வளர்க்குறோம். ஆனா மனுஷனுக்கு கூட ப்ரியாரிட்டைஸ் கொடுக்காம அதை டாகுக்கு கொடுக்கணுமா அப்படின்றது பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ மனுஷனை முதல்ல மதிங்கங்க. டாகுன்றது ஒரு அனிமலு, அதுக்கு இறக்கப்படலாம், சாப்பாடு நமக்கு மிஞ்சிதான் அதுக்கு. ஸோ நம்ம சர்வை பண்றதே கஷ்டமா இருக்கும்போது டாகுக்காக இவ்வளோ குதிக்கிறதும் இவ்வளோ பண்றதும் வந்து ரொம்ப பைத்தியக்காரத்தனமா இருக்கு. ஸோ இதை வந்து நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, மனுஷனுக்கு மனுஷன் முதல்ல மனிதாபிமானத்தோட இருப்போம். மனுஷனுக்கு இன்னைக்கு உயிரோட இருக்கிறதும், அவன் டே டு டே அவனுடைய வாழ்க்கைய அ சர்வை பண்றதுமே பெரிய விஷயமா இருக்கும்போது, மோஸ்ட்லி டாக் லவ்வர்ஸ் யாரா இருக்காங்கன்னா, அ சிங்கிளா இருக்கிறவங்க, தனிமையில இருக்கிறவங்க, இப்படின்றவங்க தான் ரொம்ப அது மேல பைத்தியமா இருக்கீங்க. பட் அதுக்கு வந்து அத ஒரு வந்து ஒரு எமோஷன்ஸ் தேவையோ, இல்ல ஒரு மனிதர்கள் தேவை இருந்தா தான் அதால வளர முடியும்னோ கிடையாது. ஆனா மனிதர்களுக்கு தான் மனிதர்கள் தேவைப்படுறாங்க. அன்பு செலுத்துறது தேவைப்படுறாங்க. தனிமையில இருக்க முடியறதில்ல. சோ மனுஷனுக்கு மனுஷன் மரியாதை குடுங்க. சோ டாகுக்கு இம்பார்ட்டன்ஸ் குடுக்கலாம். ஆனா இவ்ளோ தேவையில்ல. நன்றி.